SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாதம் 1ஆம் நாள், ஐப்பசி மாத பிறப்புங்க இந்த சனிக்கிழமை அன்னைக்கு. சரிங்களா? இந்த சனிக்கிழமை வந்து ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி வருது. ஐப்பசி மாதம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். இந்த சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் தான். இன்று ஐப்பசி 1, அது மட்டும் இல்லைங்க, சனி மகா பிரதோஷம் வேற. அப்போ பிரதோஷத்தை வந்து இன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. இன்று அக்டோபர் 18 சனிக்கிழமை மதியம் 2:25 வரை துவாதசி திதி, அதுக்கப்புறம் தான் திரையோதசி திதி ஸ்டார்ட் ஆகுது. இன்று முழுவதும் பூர நட்சத்திரம், சித்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரைக்கும், மதியம் வந்து 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரமா தயிர் சாப்பிட்டு போங்க. மேசராசிக்காரர்களுக்கு மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், மனதால் நினைத்த காரியங்களில் லாபங்கள், மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள், தொழிலில் முன்னேற்றங்கள், நீங்க வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு கிடைக்கும். அதே நேரத்துல புதிய பொறுப்புகளும் வந்து உங்களை தேடி வரும். அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுடைய மனதில் முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த விஷயமே இருக்கும், வேலை சார்ந்த விஷயம். அதே நேரத்தில் உங்களுடைய தாயின் மீது அதீதமான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள். வெளிநாட்டு பயணம் போறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இன்னைக்கு இருக்குங்க. சில நபர்கள் வந்து வெளிநாட்டு ஒரு பிசினஸ்க்காக வந்து பயணம் போவீங்க, வெளிநாட்டுக்காக. அதற்கான சில முயற்சிகள் எடுப்பீங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், வீட்டிலையும் சரிதான், உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள்ல நல்ல நீங்க எதிர்பார்த்த வெற்றிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர்றாங்க, வந்து பொண்ணை பார்த்துட்டு ஓகே சொல்லணும்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா, அது மாதிரியே வந்து ஓகே பண்ணிடுவாங்க. இன்னைக்கு முயற்சிகள், புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. சில நபர்களை நீங்க வந்து நீங்க ஒரு எழுத்தாளராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு பேச்சின் மூலமாகவே பல விதங்களிலும் நன்மைகள் இருக்கு. அதே நேரத்தில் பேச்சின் மூலமாகவே பிரச்சனைகள், வில்லங்கங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்துருவீங்க. பேச்சின் மூலமாகவே பழைய கடனை வசூலிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள் இன்னைக்கு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு, நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. வாழ்க்கை துணைவியினுடைய மனசை புரிஞ்சு நடந்துக்குவீங்க. வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரோ அவங்களுடைய மனசை புரிஞ்சு நடந்துக்குவீங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பீங்க. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து கூட்டு தொழில் மூலமாக லாபங்கள். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். பாராட்டுக்கள் உங்களை தேடி வருவதற்கான மிக மிக சிறப்பான நாள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று பயணங்கள் வந்து அதிகமா இருக்குங்க, அலைச்சல்கள் அதிகமா இருக்கு. வேலை தொடர்பான ஒரு விஷயத்துக்காக சுத்துவீங்க, வியாபாரம் தொடர்பான ஒரு விஷயத்தை சுத்துவீங்க, வியாபாரம் தொடர்பான ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல்களும் வந்து இன்னைக்கு இருக்கு. எதிரிகளுடைய தொல்லைகளும் இருக்கு. இன்று உணவு விஷயத்தில் ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் லாபம் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் தான். குழந்தைகள் மூலமாக உங்களுடைய பெயரும் புகழும் உயரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள். நீங்க எந்த வேலை பண்ணிட்டு சரிதாங்க, எந்த பிசினஸ் பண்ணிட்டு தான் சரிதாங்க, இன்று லாபங்கள் உங்களை தேடி வரும். புதிய பொறுப்புகளும் வந்து இன்று தேடி வரும். ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்கள் இன்று உங்களுடைய மனசு முழுக்களுமே தொழில் வியாபாரத்தை சுத்தி சுத்தியே வந்துட்டே இருக்குங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல சரிதான், வீட்டில் சரிதான், மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய மிக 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 ஒரு சிறப்பான ஒரு நாள். தாயின் மீது அதீதமான பாசம் வந்து வெளிப்படக்கூடிய ஒரு நாள். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் மூலமாக வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு வேலை சம்பந்தமான ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பிசினஸ் வைக்கிறதுக்கு பிசினஸ் சம்பந்தமான ஒரு முயற்சி, அதுக்கு அந்த தொழிலுக்காக ஒரு இடம் பார்க்கறதுக்கு வந்து போயிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நினைத்த மாதிரியே வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சில நபர்கள் வந்து புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே போடுவீங்க. எழுத்தாளர்களுக்கும் சரிதான், கலைத்துறையில் இருக்கிறவங்களும் சரிதான், புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு மனசுல குழப்பங்கள் எல்லாமே இருக்கும், சஞ்சலங்கள் இருக்கும். பேச்சின் மூலமாகவே சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த வேலை இருந்தாலும் சரிதான், ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. இன்று திருவோண நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால திருவோண நட்சத்திரக்காரங்க எந்த வேலை இருந்தாலும் சரிதான், ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்று கூட்டு தொழிலில் லாபங்கள், உடல் மனம் சுறுசுறுப்பு, எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில் பண்ணவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ஆளுமை திறமை வந்து இன்னைக்கு வெளிப்படுங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமா இருக்கு. அதே நேரத்தில் உணவு விஷயத்துல வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துல ஒரு முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. நீங்க எந்த வேலை பார்த்தாலும் சரிதாங்க, அது வந்து ரொம்ப கவனமா வந்து இன்னைக்கு பாருங்க. நீங்க ஒரு பட்டாசு கடை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கவனமா பாருங்க. இன்னைக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.